ஆஹா, விஜய்லாம் இல்லை, இது யாரோ பிளான் பண்ணி தான் இது மாதிரி பண்ணிக்கிறாங்க.
ஒருத்தர் முன்னேறினாக்கா இந்த மாதிரி பிரச்சனைங்கெல்லாம் வரும்.
நான் விஜய் காரணம்னு சொல்ல விரும்பல. விஜய் காரணம் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
காரணன்றது நம்மளுக்கு தெரியாது.
இல்லை, நிஜமாக விஜய் கிடையாது.
பயன்னு சொல்லலாம்.
இனிமேல் என்னதான் அடி வந்தாலும் விழுந்தாலும் கண்டிப்பாக எந்திரிச்சு வரணும்.
ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு எல்லாருக்கும். என்ன பண்ணுறது?
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கக்கா? இந்த குழந்தைகள்லாம் கூப்பிட்டு உள்ளே போகிறாங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்கள இப்போ இடம் வசதி பண்ணிட்டு எல்லாருக்கும் இந்த மாதிரி வச்சிருக்கணுமா இருந்துச்சு. இப்போது எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே, அவங்களெல்லாம் பார்க்கணுன்ட்டு எல்லாம் வர்றப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இதுக்கு முழு காரணமே விஜய் தான் சொல்கிறாங்க.
ஆஹா, விஜய்லாம் இல்லை, இது யாரோ பிளான் பண்ணி தான் இது மாதிரி பண்ணிக்கிறாங்கக்கா, எங்களுக்கு தெரிஞ்சு.
அதனால இனி வந்து விஜய் ஜெயிக்கவே முடியாது.
விஜய் எல்லாம் ஜெயிப்பாங்க, விஜய் மேலே நம்பிக்கை இது ஜனத்துக்கு தெரியும். ஆனால் சிலர் சொல்கிறாங்க, இருந்தாலும் அவங்க பேச்சு நீங்கள் கேட்காதீங்க. நாங்கள் விஜய்
ரொம்ப கஷ்டத்தை அவங்க ஃபேனுன்ட்டு போகிறாங்க, போனால் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப பேஜார் எங்களுக்கெல்லாம். ம்
இதுக்கு காரணம் விஜயா நினைக்கிறீங்களுக்கா இல்லை அரசாங்கமா போலீஸா என்ன காரணம்?
இது அரசாங்கம் தான் நினைக்கிறோம் நாங்கள். இது ஏதோ அவங்களா சூழ்ச்சி பண்ணி பண்ணியிருக்குவாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ விஜய் சொல்ல இல்லைங்களா, இந்த மாதிரி வாங்கோ இப்படி பண்ணுங்கோன்னு சொல்லிட்டு, இது ஏதோ சூட்சம் நடந்திருக்குதுன்ட்டு நாங்கள் நினைக்கிறோம்.
விஜய்க்கு ஏன் இவ்வளவு எதிர்ப்புன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எதிர்கட்சிகள் அதிமுக
ஒருத்தர் முன்னேறினா அது தானேப்பா. ஒருத்தர் முன்னேறினாக்கா இந்த மாதிரி பிரச்சனைங்கெல்லாம் வரும்.
விஜய் அதெல்லாம் முறியடிச்சு வருவாருங்களாக்கா?
வருவார்.
என்ன ஆமாம்,
விஜய் கூட்டத்தில் நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த வீடியோவில் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு?
கஷ்டமாக இருந்தது தான் சார். அவர் என்ன சொல்லி அறிவிச்சார்? இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்ணுங்கள் குழந்தைங்கள்லாம் வரக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. வேறு எதுவும் அவர் சொல்லலைல்ல. பார்க்கறதுக்கு தான் வர சொன்னாங்க. நீங்கள் குழந்தைங்க கர்ப்பிணி பெண்ணுங்கள்லாம் நம்ம போயிட்டு அது ஒரு ஒரு தற்சமயம்னு தான் நான் சொல்லுவேன். தற்செயலாக நடந்ததுன்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன்.
ஆனால் அதுக்கு எல்லாம் விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் விஜய் காரணம்னு சொல்ல விரும்பலை சார். இதுக்கு காரணம் விஜய் கிடையாது, இது நம்மளா உறுப்பித்திருந்தது.
மக்கள் எவ்வளோ இன்னும் கவனமாக இருக்கணும்?
இன்னும் அதிகமாக கவனமாக இருக்கணும்.
அடுத்த மீட்டிங் எல்லாம் கவனமாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், கவனமாக இருக்கணும்.
அவங்க சொன்னது தான் சார் நானும் சொல்கிறேன்.
எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அந்த குழந்தைகள்லாம் கூட்டத்துக்கு போகிறவங்க மேலே தப்புன்னு நினைக்கிறீங்களா, இல்லை விஜய் மேலேயா, இல்லைன்னா
அவங்க அவங்க குழந்தைய கூட்டின்னு போனது தான் சார் தப்பு. இப்போ நான் குழந்தைய சின்ன குழந்தைய வச்சுன்னுக்கிறேன்னா அவரை பார்க்குறதுக்குன்னே நிறைய பேர் வருவாங்க. அவர் அவ்வளோ பெரிய நடிகர், அவரை பார்க்குறதுக்கே நிறைய பேர் வருவாங்க. அப்படி இருக்கிற
அவர் நடிகர் வர்றாரு, அவரை பார்க்குறதுக்குன்னே போ போ நிறைய பேர் போவாங்கல்ல சார். அந்த மாதிரி போய் உருவானது தான் அது.
அதுக்கு விஜய் காரணம்னு
விஜய் காரணம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். என்
சின்ன இடம் கொடுத்துட்டாங்க, அதுதான் காரணங்கிறாங்க.
சின்ன இடம் கொடுத்தா அவர் சின்ன இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த த அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் மக்களை வர வச்சார். அதுக்கு மீறி மக்கள் போனது அவங்க மக்களோட தப்பு.
அதுக்கு விஜய் காரணம் இல்லை.
விஜய் காரணம் இல்லை.
அது தற்சமயம் நடந்து தான் நான் சொல்லுவேன். விஜய் காரணம் இல்லைன்னு நான் சொல்லணும். விஜய் காரணமே இல்லை.
விஜய் தான் பிடிக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல்வராக வருவாராக்கா?
கண்டிப்பா வருவாரு.
அவர் தான் விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான்.
ஆமாம்.
ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி காசெல்லாம் கொடுத்து வாங்கிடுவாங்க, இந்த பெண்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்க.
இல்லை இல்லை, பெண்கள் தான் முக்கியமாக விஜய்க்கு போடுவாங்க.
போடுவாங்க விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான்.
காசு பைசா இல்லாத விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க மக்கள். அவருக்காக தான் எல்லாமே இயங்குறாங்க. இப்போ
இவங்க இட்டுமா வந்து தப்பு.
ஆனா வந்து நீங்க எப்படிக்கா பாக்குறீங்க? வந்து இதுக்கு காரணம் விஜய் தான். விஜய் தான் வந்து எல்லாரும்
அது நம்மளுக்கு தெரியாதுமா, யார் காரணன்றது நம்மளுக்கு தெரியாது. இனி அதை பண்ணி போலீஸு எல்லாம் நீதிபதிகளாம் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் நடக்கும்.
இது விஜய்க்கு மேலே தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தெரியுதுமா எனக்கு. அவர் மேலே தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் வந்து பெ பெரிய நடிகர். அவர் வந்து வர்றது ஜனம் சேரும் தான். அதுக்கேற்ற மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி அது இது பண்ணணுமோ அது மாதிரி பண்ணணும். இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. நாங்கள் உட்காந்து அழுத அழுதோம். நாற்பத்தோரு பேர் செத்துட்டா அது எவ்வளோ மனசு வலிக்கும். பெற்றவங்களுக்கு எவ்வளோ பாரம், அதை அவங்க புரிஞ்சிக்கணும். பெற்றவங்க இனிமேல் இட்டுன்னு வராதிங்க குழந்தைங்கள. அவர் வராரு, பெரிய நடிகர், உச்சத்துலேருந்து வராரு அவர். அவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும்.
கர்ப்பிணி பெண்களை வரக்கூடாது.
வரக்கூடாது, பெரியவங்க வரக்கூடாது, வயசானவங்க யாரும் வராதிங்கன்னாரு. அவங்க சொல் பேச்சு மீறி நீங்கள் வந்துட்டீங்க. இப்போ யார் மேலே பஸ் ஆனால் அவர் பெரிய நடிகர் வராருன்னா யாருமே வருவாங்க. எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒரு ஆசை. இதோ என் பேரன் கூட இருக்கான், இங்கே வாப்பா, உனக்கு யார் பிடிக்கும்?
விஜய்.
ஆ சாருங்க, விஜய்ன்னு தான் சொல்லுவான். விஜய் ஒரு வாட்டியாவது பார்க்கணும், என்னை இட்டுன்னு போ ஆயானுவான். நம்மளால் போக முடியுமா? அவரை போய் பார்க்க முடியுமா? தேட்டரில் பாடுறா, டிவியில் பாரு, போதும் நம்மளுக்கு. அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வந்தால் போய் பார்த்துக்கலாம். காஞ்சிபுரம் வந்தாருன்னா அங்கே போய் பார்ப்போம் கண்டிப்பாக.
நம்மளாட்ட மனுஷால் தான். அவர் ஒரு ஒரு உயிரை சாவடிக்கணும்னு நினைக்க போகிறது இல்லை. அவரும் ந நல்லது தான் நினைப்பார். அவர் எதிர்பார்க்காத இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவரும் அவர் மேலேயும் சொல்ல முடியாது, யார் மேலேயும் குறை சொல்ல முடியாது. ஜனத்துங்க மேலே தான் தப்பு.
எப்படி எவ்வளோ கவனமாக இருந்திருக்கணுமா?
ஆமாம், நம்ம தான் கவனமாக இருக்கணும். இதை குழந்தைங்கள ஏன் கூட்டுன்னு போகணும், நம்ம கொஞ்சம் இடம் இருந்து பார்க்கலாம். இல்லை ஜனம் இவ்வளோ இருக்குன்னா அவங்க போனது தப்பு தான் அது.
ஆனால் வந்து இதுக்கு எல்லாம் காரணம் விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி
அப்படிலாம் இருக்காது. ஜனம் அந்த மாதிரிலாம் அவர் பண்ண மாட்டார். அவர் அவர் குணம் எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும்.
அரசியலில் இனி வந்து நீடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களாமா? வந்து ஜெயிப்பாரா?
ஜெயிச்சா நல்லது தான். ஆ, ஜெயிக்கணும்னு தான் நினைக்கிறோம்.
சரி, நன்றி. சரி, இந்த கரூரில் அந்த இஷ்யூ நடந்துச்சு, இந்த சின்ன குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போயிருந்தாங்க, இந்த மாதிரி இஷ்யூ நடந்துருச்சு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு?
கரூரில் நினச்சது நிஜமாவே எதிர்பார்க்கல. அது சொல்லப்போனால் விஜய் மேலெல்லாம் எந்த தப்பும் இல்லை, எல்லாமே சதிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆனால் எப்படி பார்க்குறீங்க? வந்து ஆம்புலன்ஸ் எல்லாம் ஃப்ரீ, சும்மா சும்மா ஆம்புலன்ஸ் உள்ளே வந்துட்டு போயிருந்துச்சு.
விஜய் செந்தில் பாலாஜி பேரை சொல்லும்போது வந்து பயங்கரமாக உள்ள அந்த மாதிரி நடக்குதுன்னா இதுக்கு எல்லாம் காரணம் விஜய் தான் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, நிஜமா விஜய் கிடையாது. அப்படி இருக்கவரு எதுக்கு அவர் கேட்டு முதல்ல அவங்க வந்து இடத்த வேற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஆனா கவர்மெண்ட் வந்து அவர் கேட்ட இடத்த குடுக்கல. அப்படிங்கிறபோது இது யார் மேல தப்பு? நல்லாவே தெரியும். ஆனா விஜய் மேல தான் எந்த தப்பும் இல்ல. ஆம்புலன்ஸ் வந்ததுமே உள்ள அவ்ளோ கூட்டம் இருக்கும்போது ஆம்புலன்ஸ் எதுக்கு முதல்ல நடுவுல வரணும்? வரலாம். இது ஆளுங்க அ சரியான அந்த பாதுகாப்பு கிடையாது. எதுவுமே இல்ல. விஜய் மேல கண்டிப்பா எந்த தப்பும் கிடையாது.
ஆனால் எந்த ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவருக்கோ யாருக்குமோ இல்லாத எதிர்ப்பு ஒரு தடவை கூட ஆட்சியை பிடிக்காத விஜய் மேலே இருக்குதே, எப்படி பார்க்குறீங்க?
என்ன சொல்றது?
அது அது என்னன்னா பயம்னு சொல்லலாம்.
அது
அ அதுக்கப்புறம் மக்கள் மேல தான் தப்பு நான் சொல்லுவேன். இப்போ என்னன்னா வந்து அ சீமான் அவர்கள் சொன்ன மாரி தான். என்னன்னா, யார் வந்து மக்கள் களத்தில் போய் இருக்கணும், யார் இருக்கணும். இவன் தப்பு பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சியும், எதிர்க்கட்சி தப்பு பண்ணானான்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியும் ரெண்டு டிஃப்ரெண்ட்டான அணியாக தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுற அணி ஒன்று, இன்னொன்று வந்து ஆளுங்கட்சி ஒன்று. இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆதரவு தான் கொடுத்துக்கிறாங்களே தவிர மக்கள் நல்லா இருக்காங்களான்னு யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு விஜய் ஃபேன் தான். அவர் அந்த இடத்துல இருந்திருக்கலாமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
இல்லை, நீங்கள் ஒருவேளை நினைச்சு பாருங்களேன், விஜய் அதே இடத்துல ஹோல்ட் பண்ணி அவரை பார்க்க போனாங்கன்னா ஏற்கனவே இருக்கிற
ம் ம் எச்ச எச்ச தள்ளுமுள்ளு வரும், நான் அது ஒத்துக்கிறேன். அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து இது அனுமதி கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து இப்போது ஒரு மூணு நாள் கழிச்சு வீடியோ போட்டிருந்தாருல, அந்த வீடியோவில் கூட அவர் வந்து என்ன சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரி இறந்த மக்களுக்கு இரங்கல் சொல்லிட்டு நம்ம வந்து பெருசாக எதுவும் பண்ண வேணாம், சிஎம் சாரை பற்றிலாம் எதுவும் பேச வேணாம், நடந்தது நடந்துருச்சு, அது யாருனாலையும் மாற்ற போகிறதில்ல, ப்ளேம் கேம் வேணான்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒருவேளை அவர் எங்கே இருந்திருந்தா பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருந்திருக்கு.
கண்டிப்பாக அதிகரிக்கும், அதை வச்சு
இன்னும்
இல்ல, அப்படியே எங்க இருந்தாலுமே அட்லீஸ்ட் ஒரு சம்பவம் நடந்த அப்போ ஒரு வீடியோ, இல்லாட்டி ஒரு ஆடியோ, இல்லாட்டி இறந்தவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசுற அது ஏதாவது பண்ணியிருக்கலாம்.
அரசியல் பண்ணுவாங்க.
ஆனா அது தப்புன்னு சொல்ல வரல. ஆனா அப்ப பண்ணியிருக்கலாம் கண்டிப்பா.
அது பண்ணியிருந்துருக்கலாம்.
அப்படி பண்ணியிருந்தா மேபி இவ்ளோ இது இருந்திருக்காதுன்னு அப்படின்னு தோணுது.
இல்லை, இப்போ வந்து இருபது பேரை வச்சு ஒரு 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 டீம் செட் பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த இறந்து போனவங்க வீட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதா லீகலாக என்ன மூவ் பண்ணணுமோ அதை பண்ணியிருக்காரு விஜய் பனையூரில். ஏற்கனவே நேற்று நீங்கள் வீடியோ பார்த்தீங்களான்னு தெரில, சரி நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன் நான்.
அதான் அதான்.
அது பாராட்டுறதுக்குரியது தான்.
அதை பண்ணி
ஏன்னா அவ அவர் கூட்டத்துக்கு வந்து இறந்துருக்காங்கங்கும் போது வந்து அவர் அது பண்ணுறது கரெக்டு தான். பட் இருந்தாலும் வந்து எல்லா தப்புமே அவர் மேலே தான் அப்படின்னு சொல்கிறதும் நம்ம ஏற்றுக்க முடியாது இல்லையா? அவங்க முன்னாடி அவர் வந்து அந்த அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருவாரூரில் பேசியிருந்தார், இந்த மாதிரி வந்து எனக்கு பெரிய இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசி பேசியிருந்தார். அந்த மாதிரி இடம் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது.
ஆனால் இவ்வளவு எதிர்ப்பு ஒரு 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 உச்சபட்ச நடிகர்னு வச்சுக்கோங்களேன், அவர் அரசியலுக்கு வந்து இவ்வளவு இரநூறு முந்நூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வரும்போது இவ்வளவு பெரிய எதிர்ப்பை
ஆ இல்லை, ஆக்சுவலாக அவரை வரவேற்கணும். அவர் வந்து அந்த இரநூறு முந்நூறு கோடி விட்டுட்டு வர்றாருன்னா அவர் நம்ம வரவேற்கணும். நேர்மையாக சண்டை செய்யலாமே, சண்டை செய்யலாம் முடிவு பண்ணிட்டீங்க, நேர்மையாக பண்ணலாம்ல. எதுக்கு இந்த செருப்பு விட்டு எறிகிறது? செருப்பு விட்டு எறிகிறதெல்லாம் வந்து அந்த செருப்பு விட்டு எறிகிறது வந்து இன்னொரு அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, அவரோட கவனத்தை ஈர்க்கறதுக்கு தான் செருப்பு விட்டு எறிஞ்சாங்கன்னு சொல்கிறாரு.
கூப்பிடுறதுக்கு
அதெல்லாம் ஏற்றுக்கத்தக்க மாதிரியே இல்லை.
அதுவும் இல்லாம இத்தன கூட்டத்துலேருந்து வரவங்க விஜய பார்க்கறக்காக தான் வர அப்படி இருக்கவங்க யாரு? ரசிகர்கள் வந்து செருப்பு தூக்கி வீசுவாங்களா? அப்ப இது வேற யாரோங்க பண்ணி செய்யறது தானே.
இங்க பார்த்து
அது எப்படி அவரு அங்க கரெக்ட்டா அங்க போயிருக்காரு? ஏன் அது அரை மணி நேரத்துல எப்படி போ முடியும்?
அங்க
இவ்ளோ கூட்டம் இருக்கு. அப்படிங்கிறபோது செந்தில் பாலாஜி கரெக்ட்டா அந்த டைம்ல எப்படி இருக்க முடியும்? நான் அது எனக்கு தெரியல.
முதல்வர் உடனே
நான் கரெக்ட்டா வீடியோ இது பண்ண சொல்றத வச்சு நான் சொல்றேன்.
இல்ல அது வந்ததுக்கு ஆமா முதல்வர் ஸ்டாலின் உடனே மறுநாள் வந்துடுறாரு, துணை முதலமைச்சர் வந்துடுறாரு.
ஆ. ம். ஆ எல்லாரும் எப்படி அதெல்லாம் கரெக்ட்டா அந்த டைமுக்கு வர முடியுது? அதான் அதுவும் இல்லாம இன்னொன்னுன்னா, அண்ணாமலை அவரு தானேங்க. அவர்லாம் நல்லா நல்லா கொஸ்டின் கேட்டிருக்காரு. அவர் வந்து என்னன்னா ஒரு கட்சியிலேருந்து பேசாம ஒரு தனி மனிதனா என்ன அவர்னால பண்ண முடியுமோ, அது கரெக்ட்டா நல்லா பேசியிருக்காரு. அவரோட ஸ்பீச்லாம் நாங்க பார்த்தோம்.
இதெல்லாம் பார்க்கும்போது விஜயோட அரசியல் முடிஞ்சிருச்சு.
உண்மையாவே அதெல்லாம் இல்ல. இது அது கன்டின்யூ ஆகும்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இனிமேல் தான் வந்து அவர்
கண்டி இன் அவர் வந்து இனிமேல் என்னதான் அடி வந்தாலும், விழுந்தாலும் கண்டிப்பா எந்திரிச்சு வரணும். இது ஒரு ஆ.
பாரதியார் கவிதை ஒன்று இருக்கு இல்லைங்களா, தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாட செயல்கள் பல செய்து பிறர் வாட துன்பம்.